அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இறைவன் இந்த பிரம்மாண்டமான உலகத்தை படைச்சிருக்கான். அந்த படைப்புக்கு பின்னாடி மிகப்பெரிய அறிவியல் இருக்குது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அற்புதமான அத்தாட்சிகளும் இறைவன் என்ன பண்ணியிருக்கான், விட்டுட்டு போயிருக்கான். சொல்கிறதுக்கு முன்னாடி அணுமின் நிலையம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அணுமின் நிலையம் வந்து நிறையா இடத்துல நிறையா நாடுகளில் வந்து ஃபெயிலியர் ஆகி டிஸ்ட்ராக்ட் ஆகிருக்கு. அதில் ஒன்று தான் ஹெர்னோபில் சொல்லுவாங்க. அது யுக்ரைனில் இருக்க ஒரு இடம். அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து அந்த அணுமின் நிலையம் சேதம் ஏற்பட்டு அதிலிருந்து அணு கதிர் கசிவு ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த அணுமின் நிலையத்தை மூடிட்டாங்க. மூடியும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஆக போகுது. இன்னும் ஒரு வருஷம் வந்தால் அந்த ஐம்பது ஆண்டுகள் ஆகியும் அந்த இடத்துலால மக்கள் இன்னும் போய் சரியான முறையில் குடியேற முடியல, இருக்க முடியல. அங்கே இன்னும் க கதிர்வீச்சு என்ன பண்ணியிருக்கு, இன்னும் அந்த கதிர்வீச்சு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போதாவது வருஷம் இன்னையோட. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வந்து போகிறாங்க, கதிர்வீச்சும் கம்மியாகிட்டு இருக்குது. மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம், அதை நியூக்ளியர் ஃபியூஷன் சொல்லுவாங்க. அணுக்கதிர்வு, அணு சேர்ப்பு, அணு பிளவுன்னு சொல்லி அதில் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு. அந்த அணு மின் நிலையம் வந்து சரியான முறையில் இயங்கணும்னா அது வந்து ரொம்ப ஹீட் ஆகிட்டே இருக்கும், வெப்பம் அதிகமாக இது பண்ணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கடல் பக்கத்தில், மிகப்பெரிய ஏரி பக்கத்தில், தண்ணி வரக்கூடிய இடம் பக்கத்தில் தான் வைப்பாங்க. ஏன்னா அதுக்கு வந்து அளவு அது அளவுக்கு அதிகமான தண்ணி வந்து தேவைப்படும். அதை வந்து குளுமைப்படுத்த கூலண்ட் இருக்கும். அந்த கூலண்ட்டை வந்து குளுமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். குளுமைப்படுத்தலைன்னா அது வந்து மிகப்பெரிய சேதம் ஏற்படுத்தும், மிகப்பெரிய பாதிப்பு, மக்களுக்கும் பாதிப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாதிப்பு அதில் ஒன்று ஜப்பானில் நடந்துச்சு, நிறையா ஊர்கள் நடந்திருக்கு அணுமின் நிலையத்திலேருந்து. எதுக்கு சொல்லணும்னா மனிதனால் இந்த செய்யப்பட்ட அந்த விஷயம், அதால் ஏற்பட்ட பாதிப்பு நாற்பது ஐம்பது வருடங்கள் தாண்டியும் இன்னும் என்ன பண்ணியிருக்கு, அந்த பாதிப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன விதமான பாதிப்பு மனிதனோட உடம்புல ஏற்படுத்துனா, மனிதனோட உடம்புல இருக்க செல்லில் வந்து அது வந்து படப்பட அந்த அணு கதி கதிர்வு, அந்த லேசர்லாம் அந்த கதிர் வந்து மேலே படப்பட நம்மளோட உடம்புல வந்து கேன்சர் உருவாகும். நம்ம உடம்புல வந்து நார்மலாகவே கேன்சர் செல் எப்பயுமே இருக்கும். அது வந்து டிகர் ஆகும் அந்த இடத்துல படும்போது. ஒரு சில நேரங்களில் அந்த செல் டிகர் ஆகும்போது உடம்புல வந்து பெரிய விதமான பாதிப்பு, கேன்சரு, பிறக்க போகிற பிள்ளைகள் வந்து சரியான முறையில் வந்து கை கால் ஊனம் ஊனமுற்ற முறையில் பிறக்கிறது, இந்த மாதிரினா நடக்கும். இது அந்த ஒரு ஹிரோஷிமா நாகசாக்கியில் போட்ட அணுகுண்டுக்கு அப்புறமா அதே மாதிரியான அணுக்கதிர்வீச்சு தான் ஏற்பட்டிருக்கு. ஆக இப்படிப்பட்ட மனிதனால் படைக்கப்பட்ட விஷயம், மனிதனால் உருவாக்கப்பட்ட விஷயம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனால் படைத்த இறைவன் வந்து இதே மாதிரி ஒரு விஷயத்த என்ன பண்ணியிருக்கான், உலகத்துக்கு வந்து பாதுகாப்பாக ஒன்று வந்து வச்சுருக்கான். அதுதான் சூரியன் சொல்லுவோம். இந்த சூரியன் சொல்கிற சூரியனை வந்து இறைவன் வந்து குரானில் வந்து சொல்லி காட்டுறான். இருபத்தஞ்சு அத்தியாயத்தில் வந்து அறுபத்தி ஓராவது வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுறான், பெரும் பாக்கிய உடையவன் விண்ணில் உறுதியான மண்டலங்களை அமைத்து அதில் ஒளி விளக்கையும் ஒளிர்கின்ற சந்திரனையும் பிரகாசிக்க செய்தான். இறைவன் வந்து சூரியனை பற்றி சொல்லி காட்டுறான். அதை வந்து ஒரு ஒளி விளக்குக்கு வந்து இறைவன் வந்து ஒப்பிட்டு சொல்லி காட்டுறான். ஒளி விளக்குனா அந்த விளக்கு வந்து உள்ளேருந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், எரியறது தான் ஒளி விளக்கு. அதே சந்திரனை பற்றி சொல்லும்போது அவன் வந்து பிரகாசிக்கும் சந்திரனையும் என்ன பண்ணியிருக்கான், படைச்சிக்கன்னு சொல்கிறான். இது வந்து சூரியன் வந்து இந்த சின்ன அணுக்கதிர்வு, அணு உலை, அதுக்கு வந்து நிறைய பொருள் தேவை. அதில் வந்து நியூக்ளியர் ஃபிஷன், நியூக்ளியர் ஃபிஷன் சொல்லி இருக்கும், ரெண்டு விதமான இருக்கும். அதே மூலமாக அதுலேயும் ஆக இந்த பெரிய பிரம்மாண்டமான சூரியன் வந்து இது எப்படி எரியுதுன்னா, இது வந்து நியூக்ளியர் ஃபிஷன், பல அணுக்கதிர்வு வந்து சேர்ந்து அது மூலியமாக அது வெப்பம் ஏற்பட்டு அது வந்து உலகத்தில் வந்து பிரகாசிக்கும். அதாவது உறுதியான மண்டலங்களை அமைத்து அதில் ஒளி விளக்கையும், ஒளி விளக்குன்னு சொல்லியிருக்கான். ஆக எல்லா நட்சத்திரமும் சூரியன் தான். சூரியன் வந்து அதில் ஒரு நட்சத்திரம். இதே மாதிரி எல்லா விதமான நட்சத்திரம் என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த பூமியில் வந்து ஒளி ஒளிர்கிட்டே இருக்கு. அதில் ஒரு சூரியனும் ஒரு பகுதி. இதே மாதிரி பல விதமான நட்சத்திரங்கள் இருக்குது, பல விதமான சூரியனும் உல இந்த பால்வெளி மண்டலத்தில் வந்து இருக்குது. ஆக இந்த படைச்சிருக்கான். அந்த விளக்கு வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் ஆண்டு காலம் ஆகியும் அதுக்கு வந்து ஹைட்ரஜன் நைட்ரஜன் ஃபியூல் தேவைப்படும், அதுக்கான எரிகின்ற வெறுப்பு இருக்குது, அதோட வெப்ப மண்டலம் எல்லாத்தையும் இறைவன் என்ன பண்ணியிருக்கான், மனிதனுக்கு ஏற்பட்ட மாதிரியான படைச்சிருக்கான். அந்த பகல் இரவு மாறி வருவதில் இருந்து அத்தாச்சின்னு சொல்கிறானே, பகல் வரும்போது சூரியன் இருக்கும், சூரியன் வந்து ஒரு இடத்துல தான் இருக்குது, பூமி சூரியனை சுற்றி வருது. அந்த சூரியனை சூரிய பூமி சூரியனை சுற்றி வருது, பூமியை சந்திரன் வந்து சுற்றி வரும். இந்த மாதிரி இருக்கும். இதுதான். இதனால தான் வந்து என்ன பண்ணோம், நம்மளுக்கு வந்து அல்லாஹ் வந்து பிரகாசிக்கும் சந்திரன் சொல்லலாம். சந்திரன் என்ன பண்ணுன்னா சூரியன் கிட்ட அந்த வெப்பத்திலிருந்து அதோட இதை எடுத்துக்கிட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் நீங்கள் ஐவிஎஸ்லாம் போயிருப்பீங்க, போனால் ஒரு பார்டரில் வந்து சின்னதாக சிவப்பு கலர் லைட் மாதிரி வச்சுருப்பாங்களா, எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த லைட் எப்படி ரியாக்ட் ஆகி அது எரியும்னா வெப்பம், சூரியன் படம், சூரியத்துலேருந்து வெப்பத்தை வாங்கி வந்து மின்னும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கார் போகிறீங்களே, கார் போகும்போது காரோட ஹெட்லைட் படும்போது அந்த வந்து பிரகாசிக்கும். அந்த ரெண்டு விதமான பிரகாசம் தான் இருக்கும். அந்த லைட் ஃபுல்லாக அது மாதிரி தான் படைச்சிருக்கான். ஆக அதே மாதிரியான ப்ராசஸ் தான் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இறைவன் வந்து இந்த சூரிய சந்திரன் என்ன பண்ணியிருக்கு, சூரியன் கிட்டேருந்து லைட், அதாவது இப்போ சூரியன் இருக்குது முன்னாடி, அதுக்கு முன்னாடி நான் இந்த பக்கம் பூமி இருக்குது, அதுக்கு நடுவில் சந்திரன் இருக்குது. சந்திரனோட ஒரு பக்கத்தில் தான் சூரியனோட வெளிச்சம் படும், முழு பக்கமும் படாது. இப்படி இருக்குன்னா என் கை இருக்குன்னா என் கைக்கு இந்த பக்கம் சூரியனோட வெளிச்சம் கிடையாது, என் கைக்கு இந்த பக்கம் மட்டும்தான் சூரியனோட வெளிச்சமும் சந்திரனில் படும். ஆனால் சந்திரன் என்ன பண்ணுன்னா அந்த முழு கையும் பிரகாசிக்கும். அது லைட்டு போட்டால் ஒரு லைட்டு போட்டோன்னு எப்படி மொத்தமாக பிரகாசிக்குதோ அதே மாதிரி ஒரு கரண்ட் பட்ட உடனே அது சந்திரன் வந்து முழுமையாக அப்படியே பிரகாசிக்கும். இப்படி வந்து இறைவன் வந்து படைச்சிருக்கான். அந்த சந்திரனுக்கும் சந்திரன் அந்த அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை, தேய்பிறை எல்லாத்திற்கும் ஒரு கணக்கீடு இருக்குது. இந்த சந்திரன் சரியான முறையில் வந்து பூமியை விட்டு விலகி சரியான ஒரு நேர்கோட்டில் நிற்கணும். இருக்கும்போது கடல்கள், பூக்கள், மனிதனுக்கு தேவையான குளுமையான விஷயம், பலவிதமான விஷயம் வந்து சந்திரன் இருக்கனால தான் ஏற்படுது. இந்த பூமியில் சந்திரனே இல்லைன்னா, சு இந்த நிலாவே இல்லைன்னா இந்த பூமியால் வந்து பூமியால் எதுவும் எதுவும் சஸ்டெயின் பண்ண முடியாது. அதுக்கே மாதிரி தான் சூரியனும். இந்த பிரம்மா சூரியன் இல்லைன்னா அந்த பூமியால் சஸ்டெயின் பண்ண முடியாது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பூமிக்கும் இறைவன் வந்து எல்லாத்தையும் ஒரு தொடர்பு ஏற்படுத்தி சொல்லி காட்டுறான். இந்த பெரும் பாக்கிய உடையவன் விண்ணில் உறுதியான மண்டலங்களை அமைத்து அதில் ஒளி விளக்கையும் ஒளிகின்ற சந்திரனையும் பிரகாசிக்க செய்தான்னு சொல்லி இறைவன் வந்து தன் குரானில் சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி இருக்கும் பாருங்க. சூரியன் கீழே இருக்கா, பூமி கீழே இருக்கா, பூமிக்கு ஒரு சுற்றிட்டு வரும்போது சந்திரன் சூரியன் வந்து இந்த பக்கம் இருக்குது. சந்திரன் வந்து இந்த பக்கம் திரும்பி போகும்போது அதோட பாதி இடத்துல தான் அந்த சூரியனோட வெளிச்சம் படும். அந்த வெளிச்சம் பட இடத்துல மட்டும் தான் நம்மளுக்கு வந்து வளர்பிறை தேய்பிறையா வந்து தெரிஞ்சுக்கிட்டு அது பாட்டு போகும். கடைசி ஒரு இடத்துல என்ன பண்ணும், அது வந்து அமாவாசை ஆயிரும். இது வந்து இருபத்தி ஒம்பது நாள் கரெக்டாக பூமியை வந்து சந்திரன் வந்து சுற்றி வரும். இந்த பூமி சுற்றி இந்த பூமி வந்து சூரியனை சுற்ற முந்நூற்றி அறுபது நாள் ஒரு வருஷம் ஆகும். ஒரு ஒரு மாத கணக்கில் என்ன பண்ணும், சந்திரன் வந்து கரெக்டாக இருபத்தி ஒம்பது இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு நாள் அந்த கணக்கீட்டில் என்ன பண்ணும், கரெக்டான முறையில் வந்து சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஏற்பட்ட மாதிரி வந்து இறைவன் வந்து படைச்சிருக்கான். ஆக இறைவன் வந்து சொல்லி காட்டுறான், இவ்வளோ பெரிய அத்தாட்சியோட படைச்ச இறைவன் வந்து எல்லாத்தையும் ஒரு கணக்கு இருக்குது. அது அந்த திசையில தான் பறக்கணும், இது இதுலேருந்து இவ்வளோ தூரத்தில் தான் விலகி இருக்கணும், இது இந்த மாதிரியான பிரகாசத்தை தான் அந்த பூமிக்கு வந்து கொடுக்கணும், இது இந்த சூரியன் வந்து இந்த மாதிரியான வெளி இந்த மாதிரியான நெருப்பு கொண்டு இந்த மாதிரியான டிகிரி தான் இருக்கணும். உதாரணம் சொல்ல போனால் பனிக்காலத்தில் இருக்குது. சூரியன் வந்து பூமியை சுற்றி வரும்போது பனிக்காலத்தில் நம்ம இருக்கும்போது அதை சூரியனை வந்து பூமி வந்து கொஞ்சம் விலகி சுற்றும். இதே நம்ம வெயில் காலத்தில் போகும்போது சூரியன் வந்து கிட்ட போகும், அதாவது சர்க்கிளாக சுற்றாது, அது வந்து ஓவல் ஷேப்பில் இருக்கும், ஒரு முட்டை வடிவில் இருக்கும். நம்ம சுற்றுறது வந்து சர்க்கிளாக இருக்காது. அந்த புளிர் குளிர்காலத்தில் இருக்கோமே சூரியன் விட்டு கொஞ்சம் விலகி வரும், பூமி கொஞ்சம் விலகி வந்து சுற்றும். அதே வெப்ப காலத்துக்கு போகும்போது சூரியனை விட்டு கிட்ட போய் சுற்றும். இது வந்து இப்போ உள்ள நாசால இருக்க ஆய்வு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் அதுவும் கண்டுபிடிச்சாங்க, இந்த சூரியன் வந்து இந்த மாதிரியான சுற்றி சுற்றி வருதுன்னு. ஆக இறைவன் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி காட்டிட்டான். இந்த வந்து சந்திரனை சந்திரனை வந்து பிரகாசிக்கக்கூடியதாகவும் சூரியனை வந்து ஒரு வெளி ஒளி விளக்காகவும் நம்ம வந்து படைச்சிருக்கோம். பெரும் பாக்கியோடைய இறைவன் யாருன்னு சொல்லி காட்டுறான். இப்படிப்பட்ட இறைவன் யாராக இருக்க முடியும்? இந்த உலகத்துக்குள்ள இந்த உலகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதர்களாக யாரும் இருக்க முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் படைச்ச இறைவன் அதையும் படைச்சிருக்கான். இந்த பிரம்மாண்டமான படைப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இறைவன் வந்து ஒருவனாக தான் இருக்க முடியும். அதான் இறைவன் சொல்லி காட்டுறான். குலுகு வல்லாஹு அஹத், இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் பெறவும் இல்லை, யாராலையும் பெறப்படவும் இல்லை, எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டவன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரு துல்லியமான ஒரு கணக்கீட்டில் வந்து படைச்சிருக்கான். மனிதனா மனிதனுக்கு தேவையான விஷயம், மனிதனுக்கு தேவையான தண்ணி, மனிதனுக்கு தேவையான காற்று, மனிதனுக்கு தேவையான வெப்பம், மனிதனுக்கு தேவையான சீதோஷ நிலை. ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி என்ன பண்ணும், மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி சீசன் வந்து மாறிக்கிட்டே ஒரு நாலு சீசன், குளிர்காலம், வெயில் காலம், பனிக்காலம், வசந்த காலம்னு சொல்லி சீசன் வந்து மாறிக்கிட்டே வரும் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி. எல்லாமே மனிதனுக்கு வந்து தேவை. அந்த தேவைக்கு வந்து ஒரேடியாக வெயில் அடித்தாலும் மனிதனால் இருக்க முடியாது, ஒரேடியாக குளிராக இருந்தாலும் மனிதனால் இருக்க முடியாது, ஒரேடியாக மழை பெய்ந்தாலும் மனிதனால் சஸ்டெயின் பண்ணி வாழ முடியாது. ஆக ஒவ்வொரு பின்னாடியும் மனிதனுக்கான என்னென்ன தேவையோ அதை வந்து படைத்த இறைவன் வந்து பிரம்மாண்டமான இறைவனாக தான் இருப்பான். அவன் எல்லாத்தையும் படைச்சவன், அவனுக்கு தெரியும் என்ன இதை கொடுத்தா எந்த மாதிரியான வாழும்னு. அதுக்கான எரிபொருளையும் கொடுத்து அதை நம்மளை வந்து இந்த பூமியை விட்டு கரெக்டாக சுத்த வச்சுக்கிட்டு இருக்கான். இன்னும் பல விதமான சூரியன் வந்து எல்லாமே ஆக்சிஜன் இருந்தால் தான் எரியும். நெருப்பு நெருப்பு எரியணும்னா ஆக்சிஜன் தேவை. ஆனால் சூரியனுக்கு வந்து ஆக்சிஜன் தேவை. ஆக் அதாவது பூமியை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் அந்த இடத்துல எந்த இடத்துலையும் ஆக்சிஜன் வந்து இருக்காது. ஆக்சிஜன் இல்லாமல் நைட்ரஜன் ஹைட்ரஜன் கொண்டு இரண்டு இரண்டு விதமான வாயுக்களை கொண்டு மட்டும்தான் என்ன பண்ணும், சூரியன் வந்து எரிஞ்சு கொண்டு பிரகாசித்து கொண்டு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு கேண்டில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறீங்க நெருப்பை வச்சு, அதுக்கு மேலே ஒரு கண்ணாடி குழுவி எடுத்து கொளுத்தி மூடி வச்சிட்டிங்கன்னா அதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆக்சிஜன் இருக்குமோ அது வரைக்கும் தான் அந்த வந்து வெளிச்சம் வந்து பிரகாசிக்குமே, அது எரியுமே. அதுக்கப்புறம் அதால் வந்து எரிய முடியாது. ஆக அந்த பூமிக்கு வெளியே பல விதமான தூரம் பல கணக்கில் இருந்தாலும் அது வந்து பிரகாசிக்குதுன்னா அதுக்கான ஹைட்ரஜன் நைட்ரஜனுக்கான எரிவாயு வந்து இறைவன் கொடுத்து அதை வந்து பிரகாசிக்க வைக்கிறான். இது வந்து இந்த பூமிக்குள்ளே ஒரு தேவை இருக்கும், அதுக்கான சஸ்டெயின் பண்ணுறதுக்கு தேவை வந்து இறைவன் கொடுத்துருக்கான். அந்த பூமிக்கு வெளியே போனால் அதுக்கான என்ன தேவையோ அதை சஸ்டெயின் பண்ண இறைவன் வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருக்கான். அந்த மாதிரி தான் இறைவன் திருக்குர்ஆனில் வந்து தன்னை பற்றி சொல்லி காட்டுறான். படைச்ச இறைவன் யார், சிந்திக்க மாட்டீர்களா, வான் வானத்தை பார்க்கவில்லையா, வானம் என்ன பண்ணுவான், தூணின்று படைக்கப்பட்டிருக்கான். இந்த பால்வெளி மண்டலத்தில் வானத்தை வந்து நம்மளுக்கு ஒரு கூரையாக வந்து இறைவன் வந்து படைச்சிருக்கான். பல ஆயிரக்கணக்கான விண்கற்கள் வந்து நம்ம பூமியை வந்து மோதிக்கிட்டே இருக்குது. டெய்லியும் பல ஆயிரக்கணக்கான விண்கற்கள் வந்து பூமியை வந்து மோதிக்கிட்டே இருக்குது. அதுலேருந்து நம்மளை பாதுகாத்து இறைவன் என்ன பண்ணியிருக்கான், இந்த வானத்தை ஒரு கூரையாக அமைச்சிருக்கான். அந்த பூ சூரியன்லேருந்து வரக்கூடிய வெப்பத்தை தடுத்து அது கீழே ஒரு தடுத்து அதுக்கப்புறம் நம்மளுக்கான வளிமண்டலத்தை படைச்சு அது கீழே நம்ம சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை படைச்சு பட்ட இறைவன் வந்து எப்படிப்பட்ட இறைவனாக இருப்பான் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். கண்டிப்பாக அந்த இறைவன் வந்து என்ன பண்ணுவான், ஒருவனாக தான் இருக்க முடியும். அதான் இறைவன் வந்து இந்த குர்ஆனில் சொல்லி காட்டுறான். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இந்த திருமறை திருக்குர்ஆன் வந்து அன்பளிப்பாக வழங்கப்படும். கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா. வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.